அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். நான் ஜெயமிஸ்கே கோபி. நான் வந்து 30ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு குரல் பதிவு பண்ணுறதா சொல்லியிருந்தேன். அதில் வந்து இந்த பிரபஞ்சம் எப்படி நம்ம கூட பேசும், எப்படி வந்து நம்ம கூட அது தொடர்பு ஏற்படுத்திக்கும் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லணும். ஆனால் அது 30ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சொல்லணுன்ட்டு. ஆனால் பாருங்கள், கரெக்டாக திரும்ப திரும்ப ஏதோ ஒரு மெசேஜை யூனிவர்ஸ் நம்ம மூலயமா சொல்ல வைக்குதுன்றதுக்கு உண்ட உதாரணம் வந்து இந்த சகோதரி கேட்ட கேள்வி. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அண்ணா எங்கள் வீட்டில் என் கூட பிறந்த சகோதரி என்னை பேசுகிற தவறான முறையில் என்னை படுத்துவேன் என்று பிரச்சனை பண்ணுறேன். ஆனால் இதற்கும் கர்மாவுக்கும் தொடர்பு உள்ளதா, இதுக்கு தீர்க்கும் கர்மா வழி இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. இந்த சகோதரி கேள்வி கேட்டனால இந்த டாப்பிக்கை நான் சொல்லணும். கண்டிப்பாக இதை பிரபஞ்ச ரகசியத்தை இந்த குரல் பதிவாக பண்ணுறப்போ இது பொது ஜனங்களுக்கு போய் சேராது. நான் ஒரு வீடியோ காணொலி பதிவு பண்ணால் கூட கண்டிப்பாக அதை பார்க்குறவங்க இல்லை சம்மந்தம் இல்லாமல் பார்ப்பாங்க, நம்மளுக்கு தொடர்பு இல்லாதவங்க பார்ப்பாங்க. ஆனால் அந்த குரல் பதிவு வாட்ஸ்அப் சேனலை வந்து அது ஒருவேளை சோஷியல் மீடியாவில் போனால் கூட யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் இது போய் சேரும். அதை வந்து நான் ரொம்ப உறுதியாக நம்புகிறேன். இந்த குரல் பதிவு பண்ணுறதுக்கு காரணம் அதுதான். இப்போ இந்த சகோதரி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல பாருங்க. இந்த ஜென்மத்தில் நீங்கள் பிறந்ததுலேருந்து கடைசி சாகிற வரைக்கும் இந்த ஜென்மத்தில் நீங்கள் சந்திக்கிற எல்லா நபர்களுமே, பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, கூட பிறந்தவங்க, ரத்த சொந்தவங்க எல்லாருமே இந்த ஜென்மாவோட உங்களுக்கு தொடர்புடையவங்க தான். உங்களோட கர்ம வினைக்கு தொடர்புடையவங்க தான் எல்லாரும். இவங்களை இல்லாமல் நீங்கள் வேறு யாரும் புதுசாக பார்க்கவே முடியாது, சந்திக்கிறதுக்கும் பிரபஞ்சம் கூடாது. நீங்கள் லாஸ்ட் பர்த்தில் இந்த பர்த்துக்கு உண்டான ஸ்க்ரீன் பிளே வந்து எழுதியிருப்பீங்க. நீங்கள் தான் உங்களோட பிறப்புக்கு முக்கியமான இயக்குனரே. அதே மாதிரி இந்த ஜென்மத்தில் நீங்கள் எழுதுகிற ஸ்க்ரீன் பிளேல தான் உங்களுக்கு அடுத்த ஜென்மத்தில் நடக்கும். ஸோ நல்ல ஒரு விஷயத்தை உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் அடுத்த பிறப்பில் எப்படி வாழ போறீங்கன்ற நீங்களே இப்போ எழுதுறீங்க. இந்த பிறப்பில் எப்படி வாழ்ந்தீங்கன்றதை போன பிறப்பில் எழுதிருப்பீங்க. அதில் இந்த அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி இவங்க எல்லாருமே நம்ம கர்மாவோட தொடர்புடையவங்க. இதில் அவங்க மேலே நீங்கள் அதீத பாசம் வைக்கிறது இல்லை அவங்க மேலே கோபம் வைக்கிறது எல்லாமே நியூட்ரலாக நீங்கள் உங்களோட சூழ்நிலைகளை பொறுத்து. ஆனால் அவங்க உங்களை ஒரு வேதனை கொடுக்குறாங்க, அவங்க வந்து உங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க, அண்ணன் வந்து தம்பி அசிங்கப்படுத்திட்டாரு, தம்பி அண்ணன் அசிங்கப்படுத்திட்டாரு, அக்கா வந்து தங்கச்சிக்கு சாப்பாட்டிலே விஷம் வைக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க, சொத்தை பிடுங்கிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி எது நடந்தாலும் இந்த முருக பக்தர்களை மட்டும் நான் சொல்கிற விஷயம் இது. அதை தாண்டி அவங்க வேறு யாருங்க போவோமான்னு எனக்கு கண்டிப்பாக தெரியாது. இந்த 22,000 23,000 பேர் இந்த குரூப்பில் இருக்கீங்க. இந்த 23,000 பேர்லேருந்து கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு இந்த சோஷியல் மீடியா இன்ஸ்டாகிராமில் அந்த வாய்ஸ் நோட் போஸ்ட்டில் போடுறவங்க மட்டும் இதை கேட்பாங்க. அதுதான் இதில் இவங்க என்ன பண்ணாலும் சரி, உங்களை நீங்கள் எக்காரத்துக்கு கொண்டு பழி வாங்குறதுக்கோ இல்லை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கோ எந்த விஷயத்தையும் பண்ணிடாதீங்க. ஒன்று அதை அனுபவிச்சிருங்க, இல்லை இறைவன்கிட்ட போய் முறையிடுங்க, இல்லை இறைவன் பாதத்தில் ஒப்படைச்சிருங்க, இல்லை இயற்கையிட்ட ஒப்படைச்சிருங்க. நான் எல்லா தப்பும் பண்ண, எந்த தப்புமே நான் பண்ணது கிடையாது, எல்லா நல்லதும் அவங்களுக்கு பண்ணியிருக்கேன், இருந்தாலும் என்னை இப்படி வேதனை பண்ணுறாங்க, என்னை மாதிரி துயரத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி இயற்கைகிட்ட நீங்கள் இந்த இவங்களோட பண்ண எல்லா விஷயமும் ஒப்படைச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு அடுத்த பர்த்லேயோ இல்லை இந்த பர்த்லேயோ மிகப்பெரிய ஒரு கருணையோட ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கும். அது அந்த அதிசயத்தை நீங்களே உணர்வீங்க. மீறி நான் பழி வாங்குறேன், அவங்களுக்கு இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் நீங்கள் போய் பண்ணீங்கன்னால் அதுக்குண்டான எதிர்வினை உங்கள் வம்சமே பார்க்கும். ஸோ இந்த கர்மாவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது அதான். அண்ணன், தங்கச்சி, அக்கா, தம்பி யார் உங்களை வேதனைப்படுத்தினாலும், ரத்த சொந்த வேதனைப்படுத்தினாலும், தெரியாதவங்க யார் படுத்தினாலும் பழி வாங்குறதுக்கு எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க.
ஒரு 2 உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இது ரெண்டுமே உண்மை சம்பவம். இது வந்து பெங்களூர்லேருந்து ஒரு சகோதரி வந்து எனக்கு சொன்னாங்க, முருக பக்தி தான் அவங்க. இந்த யாரையும் பழி வாங்குறீங்க, அண்ணன் தம்பி கர்மா பற்றின ஒரு பேட்டியை பார்த்துட்டு அவங்க கூப்பிட்டாங்க. நான் எழுதி வச்சிருக்கேன். அது இப்போ கரெக்டாக இந்த சகோதரி கேட்டதுக்கும் இதுக்கும் பொருத்தமான ஒரு விஷயம்தான். ஒரு கேரக்டர் XYZ என்ன வேணாலும் வச்சுங்க. அந்த கேரக்டர் வந்து அவங்க தம்பி மேலே ஒரு அபாண்டமாக பழி சொல்கிறாரு. அந்த தம்பி மேலே அபாண்டமாக பழி சொன்னது அந்த தம்பியால் ஏற்றுக்க முடியல. என்னடா அண்ணன் வந்து நம்ம மேலே இப்படி ஒரு அபாண்டமாக பழி சொல்லிட்டாரு. அந்த வேதனையில் போய் 13 வயசில் அந்த தம்பி போய் சூசைட் பண்ணிக்கிறாரு, இறந்துடுறாரு. அந்த பழி சொன்ன அண்ணன் கேரக்டரு வளர்ந்து கல்யாணம் ஆகி அவருக்கு பொண்ணு பிறகுது. பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு ஒரு பையன் பிறகுறான். அந்த பையன் 13 வயசில் இதே மாதிரி ஒரு சூசைட் அட்டன் பண்ணுறான். இது வந்து தற்கொலைக்கு வந்து எதிரான பதிவு தானே தவிர அது ஊக்குவிக்க ஆதரவிக்க கிடையாது. உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். இது நடந்து கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஆகுது. யதார்த்தமாக அந்த அம்மா என்னோட பேட்டியை பார்த்துட்டு இது ஏதோ தொடர்பாக இருக்குமோ, ஏன்னா 13 வயசில் இறந்தாங்கன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. நான் எனக்கு ஒரு தம்பி இருந்தான், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு அது வருத்தமான சம்பவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் தான் ஒரு அதிசயமே என்னன்னா, கர்மாவோட தொடர்பியல் பாருங்க. அந்த தம்பி இறந்த டேட்லேருந்து அந்த பையன் இறந்துருக்கான் அப்படின்றது வந்து அவங்க பார்த்து பெரிய அதிர்ச்சி ஆயிட்டாங்க. எனக்கே அது உண்மையிலே ஒரு பெரிய அதிர்ச்சி. அது அது எப்படி சொல்றதுன்னா, இப்படிதான் கர்மா தொடர்பியல் வருது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் எந்த கண்ணுமே நம்மளை பார்க்கல, யாருக்குமே தெரியாம நம்ம சில விஷயங்கள் செய்யறோம் அப்படின்றப்போ ஏதோ ஒரு இயற்கை கண் நம்மளை வாட்ச் பண்ணிட்டே இருக்கு. அதுல இந்த மாதிரி உடன் பிறந்தவங்க மூலியமா ஒரு சில பேருக்கு துன்பம் அனுபவிக்கணும்னு விதி இருக்கும். அந்த உடன் பிறந்தவங்க மூலியமா நீங்க அனுபவிச்சிட்டிங்கன்னா வேற எந்த துன்பமும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி கணவன் மனைவி துன்பம் எல்லாமே அப்படிதான். நீங்க யாரும் சகிச்சுட்டு வாழுன்னே சொல்ல, ஆனால் பரந்த மனப்பான்மையோட விட்டு கொடுத்து மட்டும் நீங்க போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட எல்லா மோசமான கர்மக்கும் இங்கேயே முற்றுப்புள்ளி வச்சு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே நீங்க அதுக்கு உண்டான எல்லா நல்ல விஷயம் அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. பதிலுக்கு மாறா நான் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறேன், பழி வாங்குறேன்னு சொல்லி தயவுசெய்து யாரும் போயிடாதீங்க. இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்ற மாதிரி, எப்படி அக்கா, அம்மா, அண்ணன், தம்பி எல்லாமே நம்மளுக்கு வந்து நம்ம ஆறாவோட கனெக்ட் ஆனதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு குழந்தைக்கு வந்து கண் திருஷ்டின்றது உண்மையிலே பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். அது எந்த மதத்துல இருந்தாலும் சரி, மனிதா பிறந்தாலே அந்த கண் திருஷ்டி, ஐ பவர் வந்து ஒருத்தங்க மேல பொறாம நம்ம மேல பட்டாலோ இல்லை நம்ம மேல யாருன்னா பொறாமப்பட்டாலும் அது வேலை செய்யும். அப்படி இருக்கும்போது ஒரு 8 வயசு குழந்தைக்கு 9 வயசு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, எங்கே ட்ரீட்மெண்ட் போனாலும் சரியாகல, மசூதி கூட்டு போய் சுற்றி போட்டாலும் சரியாகல, தர்கா கூட்டு போய் சுற்றி போட்டாலும் சரியாகல, கோயிலுக்கு போய் சுற்றி போட்டாலும் சரியாகலன்றப்போ அந்த குழந்தையோட தாய் வந்து அந்த குழந்தை கண் திருஷ்டி சுற்றினா சரியாகும். அப்போது இது எத்தனையோ பேர் இந்த விஷயத்தை வந்து உணர்ந்திருப்பீங்க. இப்படி தான் நம்மளோட ஆறா வேலை செய்யுது. அந்த தாய் வந்து இந்த குழந்தைக்கு சுற்றினப்போ தான் அது சரியாகுது. அந்த மாதிரி தான் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பெரிய மோசமான கர்மா இருந்தாலும் அவங்க அம்மா கிட்ட சண்டை போட்டிருக்கீங்க, இல்லை பேசுறீங்க, இல்லை அன்பா இருக்கீங்க, இல்லை அன்பா இல்லையோ, அந்த அம்மா கிட்ட எந்த வகையிலையுமே அந்த அம்மாவுக்கு துன்பம் ஏற்படுத்துற மாதிரி பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை வருதுன்னா அந்த தாய் பிரார்த்தனை பண்ணால் சரியாகுது.
தந்தைக்கு கூட இந்த ஆறா வந்து கம்மி தான். ஆனால் தாய் வந்து பிரார்த்தனை பண்ணால் அது சரியாகுது. அதேமாதிரி தாய் சாபம் மட்டும் விட்டுட்டாங்கன்னா அவனோட 9 கிரகமும் எவ்வளோ பெரிய சூப்பர் டூப்பராக இருந்தாலும் சரி, தெய்வமே அந்த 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 பர்டிகுலர் ஆளை விட்டு தள்ளி தான் நிற்குமே தவிர உதவி பண்ண. அதனால தாய் சாபம் வந்து வாங்கக்கூடாது. இந்த குரல் பதிவு கேட்குறவங்க உங்களோட அண்ணன், தங்கச்சி, அக்கா, தம்பி யார்கிட்ட சண்டை போட்டு இருந்தாலும் ஒரு வார்த்தை பேசுறங்க. நீங்கள் அப்படி பேசாமல் போகிறப்ப அது உங்கள் வாரிசு, உங்கள் குடும்ப வாரிசு அது அப்படியே எதிர்வினை காட்டும். எவ்வளோ பெரிய கோபமாக இருந்தாலும் மன்னிச்சிடுங்க, மன்னிச்சு ஏற்றுங்க. அதேமாதிரி அம்மா கிட்ட சண்டை போட்டு பேசாமல் இருக்கிறவங்க, அம்மா மூலயமா வந்து சில விஷயங்கள் சோதனை அனுபவிச்சு நம்மளுக்கு அம்மா எதிராக நினைக்கிறவங்க எல்லாருமே அம்மாவை மன்னிச்சோ இல்லை அம்மா பாதத்தில் சரணடைஞ்சோ எதுவாக இருந்தாலும் நான் வந்து அம்மா விட மாட்டேன்ற மனநிலைக்கு போயிடுங்க. ஏன்னா தாய் மூலியமாக தான் எல்லா நல்ல விஷயமும் ஒருத்தங்களுக்கு வரும். அது எவ்வளோ பெரிய மோசமான கிரகமாக இருந்தாலும் சரி, கெட்டதும் அவங்க மூலியமாக தான் வரும். அதனால தாய் சாபம் வாங்கக்கூடாது. உடன் பிறந்தவர் ரத்த சொந்தங்களோட விஷயமும் வந்து இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டு அவங்கள மன்னிச்சு ஏற்றுருங்க. பழி வாங்குற குணத்தை விட்டுருங்க. இதுக்கப்புறம் யாராவது அந்த எண்ணத்தோட போனீங்கன்னா அது உங்கள் பசங்களுக்கு கண்டிப்பாக காட்டும். அதை நீங்கள் வாழ்கிற சம காலத்திலேயே பார்ப்பீங்க. இந்த கேள்வி கேட்ட இந்த சகோதரிகள் எல்லாரும் ஒரு நன்றி சொல்லிடுங்க. அந்த முருக பக்தி கேட்டதுனால இந்த குரல் பதிவே. இன்னும் நிறைய இந்த கர்ம ஆராய்ச்சியில் நான் அறிஞ்ச விஷயங்கள் எல்லாருமே இப்போ நேற்று வந்து இந்த பலி கொடுக்கறத பற்றி, மிருக பலி கொடுக்கறத பற்றி நைட்டு ஒரு 1.5-2 மணி வரையும் ஒருத்தரோட நான் பேசினேன். அது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்துச்சு. பிரபஞ்சம் நம்மளுக்கு இந்த உலகத்தில் எப்படி சொல்ல வரும்னா, ஒளி மற்றும் ஒளி, பார்வை ஒளி, சத்தம் ஒளி, இது மூலயமா தான் சொல்ல வரும், இது மூலயமா தான் உணர்த்தும். அதை நீங்கள் உணர ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு இறை சக்தி வந்துடும். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.